ஜகாத் பைத்துல் மால் ஆகிய இரண்டு கிளைகளையும் இரண்டு தவிசாளர்களும் திறந்து வைக்கின்ற ஒரு நிகழ்வு இருக்கிறது. அத்தோடு இந்த பைத்து ஜகாத்திலே இருந்து இன்றும் ஒரு பயனாளிக்கான கொடுப்பனவும் இருக்கிறது. அவ்வளவு நிகழ்ச்சி தான். நாங்கள் பத்தரை மணி
உலமா சபையை ஆன்மீக ரீதியாக பலப்படுத்தி வைத்திருக்கிறான். அதேபோல கல்வியலாளர்கள், அரசு அதிகாரிகள், ஆயுத படையினர், இந்த சபைகளின் அதிகாரிகள் என்று நாங்கள் பட்டியலிட்டு போகலாம். இவர்கள் அனைவரும் சேருகின்ற போதுதான் அந்த ஊரை நாங்கள் மாற்றலாம், முன்னேற்றலாம். ஆகவே ஒவ்வொருவரும் பிரிந்திருக்கின்ற பொழுது அந்த ஊரிலே பாதகங்கள் நிறைந்து கடைசியாக இங்கு ஊரிலே இருக்கின்ற நல்லவர்களை அவர்கள் தாக்குகின்ற நிலையை அவர்கள் மாறிவிடுவார்கள். எனவே அவர்கள் பல்வேறு வகையான குறைபாடுகளை இந்த ஊரிலே இருக்கிறதாக உங்களிடத்தில் சுட்டி காட்டினார்கள். அவை அனைத்தையுமே செய்யக்கூடிய ஆற்றலும் அதிகாரமும் உங்களுக்கு இருக்கின்றது. ஒன்றை நீங்கள் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாவின் பக்கம் நாங்கள் செல்லுகின்ற பொழுது ஒரு சான் சென்றால் அவன் எங்களை நோக்கி ஒரு முழம் சொல் வருவான் என்று அவன் சொல்கிறான். அதேபோல் ஒரு முழம் சென்றால் இரண்டு முழம் எங்கே எம்மை நோக்கி வருவான். நாங்கள் நடந்து சென்றால் அவன் எங்களிடத்திலே ஓடி வருவான் என்று இஸ்லாம் மிக ஆணித்தரமாக சொல்லுகிறது. எனவே தான் நாங்கள் பயப்பட தேவையில்லை. எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கின்ற இந்த அருளை வைத்து நாங்கள் அவனுக்காக மிக தூய்மையாக செயல்படுகின்ற பொழுது யாருடைய உதவியும் நாங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. அல்லாஹ்வுடைய உதவி நேராக வரும். இந்த மாதம் முஹர்ரம் மாதம் ஹிஜ்ரத் சென்றார்கள். அந்த சமூக மாற்றத்தையே கொண்டு வந்தார்கள். அதாவது மக்காவிலே சொந்த ஊரிலே பயந்து பயந்து வாழ்ந்த நபிகளார் அவர்கள் மதீனாவுக்கு சென்று ஆட்சி அடிமை போல வாழ்ந்தவர்கள் அங்கே ஆட்சியாளராக மாறினார்கள். இங்கே பிரிந்து வாழ்ந்தவர்கள் அங்கு ஒன்றுபட்டார்கள். இங்கே இரகசியமாக பிரச்சாரம் செஞ்சவர்கள் அங்கு பகிரங்கமாக செய்தார்கள். எல்லா வகையிலுமே முன்னேறினார்கள். அனைவருமே அங்கு உதவி, இங்கிருந்து சென்றவர்களுக்கு அந்த மதீனாவாசிகள் உதவி செய்தார்கள். முஹாஜிர்களும் அன்சாரிகளும் உதவியாளர்களும் சேர்ந்துதான் அதை கட்டி எழுப்பினார்கள். எனவே
ரீதியாக வழிகாட்டுவதற்கு இருக்கின்றோம். நீங்கள் விரும்பினால் இந்த நேரமும் நீங்கள் எங்களை அழைக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
பிரதிநிதிகள் என்பதன் அர்த்தம் பொறுப்புகளை சுமந்தவர்கள். நாம் சொல்லுவோம், ஐக்கிய நாட்டுக்கான இலங்கை பிரதிநிதி, சாக் நாட்டுக்கான இலங்கை பிரதிநிதி. இந்த நாடு சார்பாக முழு பொறுப்பையும் சுமந்த ஒரு மனிதனுக்குத்தான் அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்துகின்றோம்.
அவர் ஒரு தனி மனிதர். அவர் பேசினால் ஒரு தனி மனிதன் பேசியதாக சொல்வது கிடையாது. இலங்கை பேசியது, இலங்கை அங்கீகரித்தது, இலங்கை எதிர்த்தது என்று தான் சொல்லுவார்கள். ஆனால் ஒரு தனி மனிதன். அதுபோல அல்லாஹு தாலா எங்களை அவனுடைய பிரதிநிதிகளாக இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கின்றார். ஒரு அவர் ஒரு சிறந்த ஆட்சியாளர். அவருடைய காலத்திலே மக்கா மதீனாவுக்கு வெளியிலே இஸ்லாம் பறந்து சென்றது. சிறந்த ஒரு ஆட்சியாளர். அவர் எவ்வளவு சிந்திப்பார் தெரியுமா? தன்னுடைய மகளிடம் தன்னுடைய மகளிடம் கேட்கிறார், மகளே, ஒரு ஆண் கணவன் மனைவி என்ற வகையிலே ஒரு ஆண் தன்னுடைய மனைவியோடு சேராமல் எவ்வளவு காலம் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கலும், ஒரு ஆணால் எவ்வளவு காலம் இருக்க முடியும், பெண்ணால் எவ்வளவு காலம் இருக்க முடியும்? மகளிடம் கேட்கிறார். மகள் உங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி, மனைவி என்ற வகையிலே கேட்கிறார். மகள் சொல்லுகிறார், ஆறு மாதம் ஒரு குடும்பம் பிரிந்திருக்கலாம், நாலா சரி நாலு மாதம் என்று சொல்லுகின்றார்கள். அதை சட்டமாக கொண்டு வருகிறார் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். எனது ஆட்சி பிரதேசத்திலே இருக்கின்ற திருமணம் முடித்த எந்த ஒருவரும் நான்கு மாதங்கள் வீட்டுக்கு நாலு மாதத்துக்கு கூடுதலாக வீட்டுக்கு செல்லாமல் இருக்கக்கூடாது. சகல அரசு அதிகாரிகளுக்கும் சுற்றறிக்கையை அனுப்புகின்றார்கள். எல்லையிலே இருக்கின்ற படைகள் உட்பட எல்லோரும் நான்கு மாதம் முடிய வீட்டுக்கு போக வேண்டும் என்று. எந்த அளவுக்கு யோசிக்கிறார். ஒரு மனிதனுடைய உணர்ச்சி கூட பாதிக்கப்படக்கூடாது உமர் அலியுடைய ஆட்சி. இன்னொரு முறை அவர் சொல்லுகிறார், எனது ஆட்சி பிரதேசத்திலே, ஆட்சி பிரதேசம் என்றால் உங்களுக்கு தெரியும், நகர பிதாவுக்கு தெரியும், நகர அந்த நகரத்துடைய மெப் அதுக்குள்ள வாரது அவருடைய ஆட்சி பிரதேசம். பிரதேச சபை சேர்மனுக்கு தெரியும், பிரதேச மெப் அதுக்குள்ள அதான் அவருடைய ஆட்சி பிரதேசம். எனது ஆட்சி பிரதேசத்திலே ஒரு மிருகம் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டாலும் இந்த உமர் மறுமையிலே விசாரிக்கப்படுவார் என்று சொன்னார்கள். இல்லை என்று சொல்லவில்லை, குறைவு. இப்படி சில பொறுப்புகளை அல்லாஹு தாலா பிறப்பால் தந்திருக்கின்றார். ஆனால் அரசியல்வாதிகளுக்கு ரெண்டு பொறுப்பு இருக்கிறது. ஒன்று அல்லாஹ் விரும்பி சுமத்திய பொறுப்பு, இரண்டாவது நீங்கள் கேட்டெடுத்த பொறுப்பு. இல்லை என்று சொல்ல முடியுமா? சும்மா கேட்கவில்லை, ஸ்பீக்கர் போட்டு பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னால் நான் ஆட்சிக்கு வந்தால், என்னை நீங்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்தால் இன்னென்ன விடயங்களை எல்லாம் நான் செய்வேன் என்று நாங்கள் இந்த மலக்குகளும் அதை பதிய பல்லாயிரக்கணக்கான மனிதர்களுக்கு முன்னர் வாக்களித்து ஒரு பொறுப்பை நாங்கள் சுமந்திருக்கின்றோம்.
அதற்கு நாங்கள் எல்லோரும் முயற்சி செய்வோம். அதற்கு அல்லாஹ் தாலா அனைவருக்கும் அருள்பாலிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா இடத்திலே பிரார்த்தனை செய்து முடித்துக்
ரியாஸ் மௌலவி அவர்களின் அந்த உரையையும் அதனுடைய சாராம்சத்தையும் நான் சுருக்கமாக ஓரிரு வரிகளிலே சொல்ல விரும்புகின்றேன்.
பிரதேசங்களிலே கொலை நடப்பதற்கு, கொள்ளை நடப்பதற்கு அந்த சூழல் காரணமாக இருக்கும்.
நான் உலமா சபையுடன், பள்ளிவாசல்கள் நிர்வாகங்களுடன், அதே போன்று பள்ளிவாசல்களுடைய சம்மேளனங்களை உருவாக்கி அதனூடாக பல்வேறு வேலை திட்டங்களை முன்கொண்டு செல்ல வேண்டும் என்று பல முயற்சிகளை எடுத்து வந்தோம். இருந்தாலும் எங்களிடம் அந்த வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான எண்ணங்களும் முயற்சிகளும் இருந்தாலும் ஈற்றிலே அதனை செயற்படுத்துவதற்கான அங்கீகாரம் பெறுவதிலே எங்களுக்கு பல தடைகள் காணப்பட்டன. அதனால்தான் இங்கு சூரா சபையை உருவாக்குவோம் என்று அதையும் உருவாக்கி அதனூடாகவும் முயற்சி செய்தோம். அதுவும் சாத்தியப்படவில்லை. கல்வியிலே, ஆன்மீக கல்வியிலே எங்களுடைய மக்கள் ஒரு எதிர்பாராத ஒரு ஆரோக்கியமற்ற த- நிலையிலே காணப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய எதிர்காலத்தை நாங்கள் சீர் செய்ய வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் இப்போது இருந்து கொண்டிருக்கின்றோம். அதற்காக யார் முயற்சிப்பது, அதனை யார் செய்வது என்று யோசிக்கின்ற போதுதான் ஒரு அரசியல் அதிகாரம் இருக்கின்ற போது அவற்றை இலகுவாக நாங்கள் செய்து முடிக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு தான் நான் அரசியலில் இறங்கினேன் என்ற அந்த செய்தியை உங்களுக்கு நான் நினைவூட்டுகின்றேன்.
பதிமூணு திருமணங்களை நடத்தி வைத்தமையும், ஆறு வறிய குடும்பங்களுக்கு மின்சாரம் பெற்றுக் கொடுத்தமையும், மூன்று மலசல கூடங்களை அமைத்துக் கொடுத்த.
அந்த வகையில் நான் விளையாட்டுத் துறையிலே ஒரு பயிற்றுவிப்பாளராக இருந்தாலும் கூட இராணுவத்திலே நான்கு வருடம் ஒரு விளையாட்டுத் துறையிலே ப பணிபுரிந்தவர் என்ற மூலமாக இதன் மூலமாக கிடைத்த பல அனுபவங்கள் மூலமாக எமது சமூகத்திலே பல மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்ற அந்த நம்பிக்கை இருக்கின்றது. உண்மையிலே வந்து எமது கல்வி, கலாச்சாரம், அதே போன்று பொருளாதாரம், விளையாட்டினூடாக இந்த நான்கு துறைகளை மையப்படுத்தி செயற்படுகின்ற பொழுது இந்த சமூகத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், அந்த நம்பிக்கை இருக்கின்றது. துறை சார்ந்த அந்த விளையாட்டினூடாகவே நான் சில போதை வஸ்துக்களை ஒழிப்பதற்கான ஒரு பாரிய வேலை திட்டம் இருக்கின்றது. எனவே ஒரு பிரதேச சபை தவிசாளராக உறுப்பினர்களை கொண்டு இந்த விடயங்களை முழுமையாக பூரணப்படுத்த முடியாது. எனவே உலமா சபை, நகர சபை, பிரதேச சபை அனைத்து க துறை சார்ந்தவர்களை கொண்டுதான் இந்த விடயங்களை சாத்தியப்படுத்த முடியும். வெறுமனே இந்த நாம் இந்த போதை பாவனையாளர்களை, போதை வஸ்துக்களை விற்பவர்களை கைது செய்வதன் மூலமாக இதனை ஒழிக்க முடியாது ஒருபோதும். எனவே போதை வஸ்துக்களை பாவிக்கின்றவர்களை அவர்களை வேறு திசைக்கு திருப்பதன் மூலமாக இந்த போதை வஸ்துக்களை ஒழிக்க முடியும். எனவே ஒரே ஒரு இந்த போதை வஸ்துக்களை ஒழிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழ்நிலையை உருவாக்குவது இந்த விளையாட்டுத்துறையினூடாக உருவாக்க முடியும். ஏனென்றால்
இருந்தாலும் அதற்கு நான் காரணமாக இருக்கக்கூடாது என்று உமர் யோசித்தார்களே, அந்த இருட்டு.
நம்மள்ட்ட அவ்வளோத்தையும் வச்சு கொண்டு ஒன்றுமே இல்லாமல் எப்போதுமே பேசிட்டு தான் இருக்கோம். அபிவிருத்தி அபிவிருத்தி நான் அதை செய்வது பேசுகிறோம். ஆனால் நடக்கிற விஷயங்களை நடுகால எங்கேருந்து தொடங்குறோன்னு விளங்கையில் நாம் எல்லாரும் சேர்ந்து, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாருமே நல்ல உணர்வோட உள்ளவர்கள், ஏற்கனவே அதிகாரத்துக்கு வரக்கு முன்னால் சமூக வேலை செய்தவர்கள் நீங்கள் இருக்கிற நல்ல விஷயங்களை, ஏழைகளுக்கு நல்ல விஷயங்கள் செய்தவர்கள், அதே போல் அனர்த்தங்கள் வரும்போது நல்ல விஷயங்களை செய்தவர்கள், ஏதோ ஒரு வகையில் நாம் நல்ல விஷயம் தொடர்பட்டாக்கள் பெரும்பாலானாக்கள் நம்ம இதில் வந்திருக்கிறோம். அந்த வகையிலே உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய ஆற்றல்கள், உங்களுடைய திறமைகள் அல்லாஹ்வுடைய தீனுக்கு செலவு செய்யப்பட வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உலமா சபை, இப்போ நீங்கள் ஒரு விஷயம் ஒன்று முன்னெடுக்க போறீர்கள் என்று சொன்னால் ஏதாவது ஒரு விடயம் பள்ளி நிர்வாகங்களை கூப்பிட்டு தர வேண்டும், நான் கூப்பிட்டு தருகிறோம், பாடசாலை அதிபர்களை கூப்பிட்டு தருகிறோம், அல்லது மௌலைமார்களை நாங்கள் அழைத்து தருகிறோம். பிரச்சனை இல்லை. உங்களுக்காக வேண்டி நாங்கள் பணியாளர்களாக நினைத்து இந்த சமூக முன்னேற்றத்துக்காக வேண்டி எதற்கெல்லாம் நீங்கள் ப பயன்படுத்தலுமோ எங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ். அதனால் ரெண்டும் இருக்கணும். நம்ம அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஒரு நல்ல ஒரு அரசாங்கத்தில் இருக்கிறோம், அரசாங்கத்தில் சேர்ந்தாக்கள் இனி ஏனைய கட்சிகளோடாக எல்லாரும் இருக்கிறோம். இந்த நாட்டிலே நீதி நிலைக்க வேண்டும் என்று இந்த அதிகாரம் அரசாங்கமும் நினைக்கின்றது. அந்த வகையிலே நாங்களும் இந்த அரசாங்கத்தோடு துறை சார்ந்தவர்களோடு அதிகாரிகளோடு ஒத்துழைத்து இந்த ஊருக்கு எந்த நல்ல விஷயங்களை கொண்டு வரணுமோ அதெல்லாம் கொண்டு வரதுக்கு நம்ம எல்லாருக்கும் அல்லாஹு தாலா அருள் புரியும் என்று கேட்டு.
உபதவிசாளர் எம் எஸ் அப்துல் அசீஸ் சார் அவர்களை திறந்து வைக்குமாறு அழைக்கின்றோம். இது ஜமியத்துல் உலமாவினுடைய தலைவர் ஏ ஆர் நசார் ஃபலாஹி, வங்கி முகாமையாளர் எங்களுடைய பைத்துல் மாலினுடைய பிரதி தலைவர் நியாசர், அதே போன்று பைத்துல் மாலினுடைய.
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.